வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு இந்த வீடியோவில் ராகு காலத்தில் துர்க்கையம்மனை வழிபடுவதால் எந்தெந்த துன்பத்திலிருந்து விடுபடலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை துர்க்கை சன்னதியில் மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள் பதிய வெள்ளை துணியில் திரி செய்து விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்ய குடும்பத்தில் வறுமை நீங்கி செல்வம் பெருகி எல்லா நலன்களும் உண்டாகும். திங்கள்கிழமை காலை 7:30இலிருந்து 9 மணிக்குள் வெண்ணெய் காப்பு செய்து பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபட மூட்டு சம்பந்தமான நோய்கள் நீங்கும். வெளிநாட்டில் கல்வி பயில வாய்ப்பு கிட்டும். செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரமான மாலை 3 மணியிருந்து 4:30க்குள் வடக்கு முகமாக தீபமேற்றி தக்காளி புளியோதரை சாதம் நைவேத்தியம் செய்து துர்க்கையை வழிபட மாங்கல்ய பலமும் குழந்தை பாக்கியமும் கிட்டும். புதன்கிழமை மதியம் 12 முதல் 1:30 மணிக்குள் பஞ்சில் திரிசெய்து விளக்கேற்றி புளியோதரை நைவேத்தியம் செய்து துர்க்கையை வழிபட பதவி உயர்வு கிட்டும். இரத்த சம்பந்தமான நோய் தீரும். வியாழக்கிழமை மதியம் 1:30இலிருந்து 3 மணிக்குள் விளக்கேற்றி எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிட்டும். இதய சம்பந்தமான நோய்கள் நீங்கும். வெள்ளிக்கிழமை ராகுகால நேரமான காலை 10:30இலிருந்து 12 மணிக்குள் மற்ற நாட்களை விட துர்க்கையை வழிபட வெள்ளிக்கிழமை ஏற்ற நாளாகும். நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றி தேங்காய் சாதம் அல்லது பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபட தீராத துன்பம் தீரும். மாங்கல்ய பலம் பெருகும். சனிக்கிழமை காலை 9 முதல் 10:30க்குள் மஞ்சள் துணியில் திரி செய்து விளக்கேற்றி காய்கறி கலந்த அன்னத்தை நைவேத்தியம் செய்து வழிபட வேலை வாய்ப்பு கிட்டும். அரசியல்வாதிகள் ஏற்றம் பெறுவர். சிறுநீரக கோளாறு நீங்கும். நாக புத்திர மாங்கல்ய தோஷங்கள் நீங்கும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வர கண்டிப்பாக பலன் கிடைக்கும்.